அர்ஷேத், அர்ஷேத், தோட்டத்துக்கு வந்தாச்சு. அர்ஷேத் ஹாய் சொல்லு. ஹாய். அங்கே பின்னாடி எங்கள் மனோ இருக்கான், அப்புறம் பவி இருக்கான், அப்புறம் உன் பேர் என்னடா? தேஜ். தேஜ் இருக்கான். நம்ம மைனர் இருக்காரு, பெரிய பெரிய ஆள் இவர் தான் இன்னைக்கு. அச்சு இருக்கா, வண்டி ஓட்டிட்டு வந்தால அப்போ பார்த்தீங்களா?
ஹலோ.
அது இந்த உனக்கு அப்போ ஒரு பேர் வச்சேன், என்ன பேர்
ஆமா காய்ஸ்.
Hello guys.
வச்சேன்? Hello guys. Hello guys.
Hello guys, நான் தான் ஹலோ காய்ஸ்.
அப்புறம் எங்கள் அரிசி குட்டி இருக்கா, ஹாய் சொல்லு. எங்கே வந்திருக்கா? எங்கே வந்திருக்கா?
தோட்டத்துக்கு.
எதுக்கு வந்தோம் தோட்டத்துக்கு? எதுக்கு வந்தோம்?
தேன்.
வேற
இளநீ கொடுங்க.
இளநி பிடுங்க.
இளநீ புடுங்க.
தேன் எடுக்க.
உங்ககிட்ட நாங்கள் எல்லாத்தையும் காமிக்கிறோம் காய்ஸ். எல்லாம்
சரி வாங்க உள்ளே போயிட்டு பார்க்கலாம். பாய் சொல்லு.
பாய்.
நம்ம தோட்டத்துக்கு வந்தாச்சு. இது ஃபுல்லாகவே லெமன் நம்ம தோட்டம். இங்க பாருங்க, கிட்ட போகிற பாருங்க, அந்த இருக்கா அங்கே தூரமாக தெரியுதா? அங்கே தான் இளநீ இருக்குது. அங்கே தான் போய் எல்லாரும் இளநீலாம் குடிச்சிட்டு லெமன்லாம் கொஞ்சம் எடுத்துகிட்டு வீட்டுக்கு வேணுன்றதை எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பலாம். அப்புறம்
ஏன் எறும்பா வேற இருக்கு, சூவெறும்பா இருக்கு.
அதான் சும்மா நிறைய இருக்கு.
நீ போயிரு, மேலே போயிரு. ஏறிட்டுலாம் இறங்கக்கூடாது, அவனுக்கு அழகு இல்லை. அப்புறம்
புடிங்க அவனை, ஸ்லிப் பண்ணா நீங்க தான் புடிக்கணும்.
ஒருத்திடா
அது புடிங்கி போட, அது இல்லைன்னா அது இடிக்குதுன்னா
அருவா வச்சு வெட்டுறா நீங்க.
காய்ஸ் இதழ்றா
ஓடியே போயிட்டான்.
மனோவை பார்க்குறீங்களா எல்லாரும்?
இவன் தான் மனோ. ஹாய் சொல்றா, ஹாய் சொல்றா.
கத்தி காலில் மாட்டிக்கிட்டா
ஏ உன்னை தான் ஜூம் பண்ணிருக்கேன்டா. அவன் கொஞ்சம் ஷை டைப் காய்ஸ்.
என்னைக்காவது ஒரு நாள் அவனும் ஒரு ஹாய் சொல்லுவான்.
அபி இன்சைடு வா, அபி இன்சைடு வா.
இங்கிட்டு ஒரு மூணு இருக்குண்ணே.
ஏய் நீ எதுல உட்கார்ற? அது காஞ்ச கொப்பல போய் உட்கார்ற.
இல்லம்மா,
தள்ளி போங்க.
இந்த கொலையை வெட்டி எடுத்து போட்டுருவா.
காய்ஸ் அங்க தெரியுதா காய்ஸ்?
ஏ அதையும் வெட்டு, ரெண்டையுமே சேர்த்து வெட்டி போடு.
இங்க பாருங்க காய்ஸ்,
பார்த்து வெட்டு. தள்ளி போங்கப்பா.
மண்டையில கிண்டல
ஏய்
தள்ளியாச்சு, யாரும் இல்லை.
அங்க ஒரு இளநீ வெட்ட சொன்னா பிஞ்செல்லாம் வெட்டி போடுறான் பாரு.
ஐயம்மா, அது அவனுக்கு டிஸ்டர்பன்ஸா இருந்திருக்குமா. இப்போ ஒரு கொப்பா விழும் பாருங்க.
ஏழை வாங்கடா. கீழே வைடா, அந்த உரிச்சு வச்சிருக்கல அப்பா தரோம். இதான் போடுறது.
நமக்கு வெயிட்டா இருக்கு.
இப்ப கொப்பா விழும்.
ஒரு தேங்காய்னா பரவாயில்ல, அது கணக்கு 10 15.
பாருங்க காய்ஸ், ஒன்று ஒன்றா விழுது.
தனியா
இது
ஏ பரவாயில்ல, வந்ததுக்கு தேங்காவாவது குடிச்சிட்டு போலாம், போடு.
அவ பொய் சொல்ற, தேங்காய்லாம் இல்லை, இளநீ தான்.
வெட்டினதுக்கு அப்புறம் நான் காட்டுறேன் இளநியா தேங்காய்.
அதுதான் ஆல்ரெடி உங்ககிட்ட காமிச்சேன் காய்ஸ் நான்.
இங்கிட்டு ஒரு 3 கிடக்கு குமார். என்ன
அதுதான் இளநீ தான்.
அது அவங்க திருட்டுத்தனமா குடிச்சிருக்காங்க.
எவ்வளோ விழுது பாருங்க காய்ஸ். எங்கள் தோட்டத்தில் இது வெறும் கம்மி காய்ஸ், இன்னும் நிறைய சுற்றி சுற்றி இருக்கு.
ஏய் தள்ளி போமா, தேங்காய் ஏடறி இது வந்துட போதே.
இல்ல இல்ல இங்க வராது மாமா.
அஷ்குட்டி, அம்முக்குட்டி, லட்டு குட்டி, லட்டு குட்டி. எனக்கு நத்த ஓடெல்லாம் பிடிக்காது.
அறுத்து விடல.
எதுக்குடா வெயில்ல அலையிற? இப்படி
என்ன
என்னம்மா
உட்கார.
நத்த ஓடெல்லாம் எனக்கு பிடிக்காது.
என்னம்மா
சை.
இங்கே பாருங்க, இந்த பையனை நல்லா கை சப்பிக்கிட்டு நல்லா இயற்கையை ரசிச்சிட்டு இருக்கான்.
அவனுக்கு தூக்கம் வர ஆரம்பிச்சிருச்சு.
உனக்கு வலது பக்கம் உனக்கு கிடக்க லெஃப்ட் பக்கம் அது காயா நொங்கா இதா?
அதெல்லாம் ஏய் பார்த்து உட்காரு.
அக்கா இந்தா குடும்பி.
அது மட்டை தாங்குமா பச்சை மட்டை?
அது தாங்கும்.
குடும்பி இந்தா.
இந்த மட்டையை தான் டேஞ்சரா இருக்கும்.
வேண்டாம், எனக்கு குடும்பிலாம் பிடிக்காது.
காயா இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும், காஞ்சி இருந்தா தான் தாங்காது.
என்ன குச்சோனே வருது
சித்தி குடும்பி இந்தாங்க.
குடும்பிய. இது என்னது அடிக்கல் நாட்டி இருக்கல?
நான் தான் நட்டினேன் சும்மா. இதுதான் காய்ஸ். இது பேர் என்ன?
இந்தாக்கா குடும்பி.
இது ஏதோ ரெக்கை, பருந்து ரெக்கை காய்ஸ்.
பருந்து பருந்து
நீங்களாம் மேலே தான் பார்த்துருப்பீங்க, நாங்கள் அதோடைய ரெக்கையே பிடிங்கிட்டோம் காய்ஸ்.
இதோ பாருங்க காய்ஸ், மயில் ரெக்கை.
ஏதோ அவளே இந்த பருந்து இருந்து
குடுங்க காய்ஸ்.
அது தொங்கிட்டு இருக்கு, அது விழுந்துராம அது பாட்டுக்கும்.
எடுத்த மாதிரி.
அது பேசாம புடிங்கி வீட்டுக்கு கொண்டு போய் போட்டுடலாம்.
காய்ஸ் இந்த இதை மட்டும் உடச்சி எடுத்துருங்க காய்ஸ்.
பாப்பா அங்க போகாத, இங்கிட்டு வா.
ஏய் அத்தி, ஏய் இன்சைடு வா.
ஏய் இங்கிட்டு வா.
அங்க மேல யார் இருக்கான்னு தெரியுதா?
மண்டையிலே விழுந்துடும் டொம்முன்னு. அப்புறம்
ஆல்ரெடி வாங்கியிருக்க வேண்டியதவ. ஜஸ்ட் மிஸ் டப்புஸ்டா.
தப்பிச்சிட்டா.
அங்க இங்க கரெக்டாக இப்படி உரசிட்டு போய் விழுந்துச்சு. இன்சைடு எடுத்துட்டு போடி அதை.
நீ நல்லா உட்காந்துட்டு வச்சுப்பா.
இது நல்லா தானே இருக்கு, வெயில் அடிக்கிற மாதிரி இல்லைல்ல, நல்லா குளு குளுன்னு
எனக்கு இது வரைக்கும் உடச்சி
ஒரு பையனை மேலே ஏத்தி விட்டு சுவையை கடி வாங்க வச்சுட்டு என்னடா
சும்மா கடிச்சிருச்சா?
கடிச்சிட்டான்.
போடுங்க காய்ஸ்.
அவ்வளோதான். இதான் இளநீ, இந்த 3 தான். அங்கிட்டு வடக்கா போத்த பாத்தியா? அதான் அந்த மேற்கு சாட்சி வரத்துக்கு.
ஏ இன்னும் ஒண்ணு இருக்குடா அங்கனக்குள்ள இல்லையா? சரி வா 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 வா. இந்த மரத்துல நிறைய கடி வரும்.
அங்க குலுக்கி குலுக்கி பார்த்து கீழே போடுறது.
எனக்கு இது வரைக்கும்
ஏய் இங்கிட்டு வா பை ஃபர்ஸ்ட்.
சாப்பிடு
நீ யாருன்னா தூக்கிட்டு போயிருவாங்களா?
அவன் புடி மாமா, புடிங்க.
குமார, கொஞ்சம் இங்கிட்டு தள்ளி வா. அப்ப ஏறின வழி வழியே வா. ஆமா, இங்கிட்ட இங்கிட்டு இறங்குவ.
இல்ல இந்த கேப் வழியே வாடா. இப்போ உன் காலுக்கு நேரம் இங்கிட்டு கேப் இருக்குல்ல, அது வழியே வா.
இறங்கிடுவா. அது காய் தட்டும்.
ஏ அதுல கேப்ல இது தொங்கிட்டு
காய் தட்டணும்.
அந்த காஞ்சதெல்லாம் புடுங்கி எடுத்து போடு.
அது
அவ்வளவுதான், போட்டுரு, கீழே போட்டுரு.
ஆ
அது புடுங்க முடியாது. விடு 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 விடு, நீ விடு.
ஏய் நீ கடைசி மட்டையில உட்கார்ற, உட்காராத கடைசி மட்டையில.
நீ அப்படியே இறங்கு, அதை மிதிச்சு இறங்கு.
மாமா உங்க ஷோ மனோ, நீ அவன் பக்கத்துல போய் கை மட்டும் கொடு.
இறங்கிட்டான். சூவையா இருக்கு. நீ கை வச்சிருக்கிற இடத்துலலாம் பார்த்து.
அவன் அடிச்சு வச்சிருக்கான்ல.
எங்கன அடிச்சிச்சு?
காலில் கடிச்சு விட்டுருக்கான்.
அந்த அருவாள் வாங்கிக்கோ.
இதனால தேங்காய் பெருசா இருக்கும்னு நினைக்கிறேன்.
எங்க ஆள் மிதிக்கிறான்.
இல்ல,
இந்தாங்க.
அதை வச்சு என்ன தம்பி செய்ய? முத்தி போன தேங்காய் சட்னி இறக்கி தான் ஆகும்.
நான் ஒன்றும் இல்லை, சாப்பிடுங்க.
போய் ராதிகா மட்டும் கொடு. அதெல்லாம் நல்லா முத்துன தேங்காய் மாதிரி இருக்கு.
இல்லை ஜோதி, இது முத்தலை.
ஓய்,
ஏய் இளநீ,
எனக்கு எனக்கு
ஏது தேங்காய் இல்லை இளநீ.
இங்க பாருங்க காய்ஸ், நாங்க தேங்காய்னு நினைச்சோம் காய்ஸ்.
ஏய் சூப்பராக இருக்குது தண்ணி.
எனக்கு.